இங்கே வந்து ஆர்த்தின்ற குழந்தைக்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுறோம். ஆந்திராவில் 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்து 24 மணி நேரத்தில் துப்பாக்கி சூடு நடந்தது. அதே மாதிரி இங்கேயும் மக்கள் முன்னிலையில் அவங்களுக்கு வந்து என்கவுண்டர் பண்ணணும், இல்லைன்னா தூக்குல போடணும். ஆனால் மக்கள் முன்னிலையில் இது நடக்கணும். இதே கவர்னர் தான் வந்து அங்கேயும் ஆந்திராவிலையும் இருந்தாங்க. இப்போ அவங்க தான் இங்கேயும் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறாங்கன்னும் போது அவங்க இந்த நடவடிக்கை எவ்வளோ துரிதமாக எடுக்க முடியுமோ அவ்வளோ துரிதமாக எடுக்கணும். ஏன்னா எவ்வளோ எல்லாருமே நாங்கள் வந்து பெண் பிள்ளைகள் வச்சுருக்கிறோம். விட்டுட்டு ஒரு கடை தெருவுக்கு போக முடியுமா, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியுமா? எங்கே விட்டுட்டு நாங்கள் பிள்ளைங்களை யாரை நம்பி விட்டுட்டு போக முடியும்? பயமாக இருக்குது, பிள்ளைங்களை விட்டுட்டு போக முடியல. யார் சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு பயப்படுற மாதிரி கொலை நடுங்கிற மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தாங்கன்னா அடுத்து இந்த உலகத்தில் யாருமே வந்து தப்பு செய்ய பயப்படணும். நமக்கு இந்த தண்டனை கொடுப்பாங்கன்னு பயந்தே யாரும் பிள்ளைங்க கிட்ட போகவே கூடாது, அவங்கள தொடணும்னு நினைக்கக்கூடாது. கவர்மெண்ட் வந்து துரிதமாக இந்த நடவடிக்கை எடுத்து மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்னு நான் வந்து வேண்டுகோள் வைக்கிறேன்.
நம்ம இந்தியாவில் டெல்லியில் நடந்தது, ஜெய்ப்பூரில் நடந்ததுன்னு நம்ம எவ்வளோ கொந்தளிச்சோம். கற்பழிப்பு, பெண்களுக்கான எதிர்ப்பு இது நிறையா நடந்தது. இப்போ அது நம்ம புதுச்சேரியில் ஒரு 9 வயசு சிறுமிக்கு கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்காங்கங்கிறது ஒரு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு முதல் தூண்டுதலாக இருக்கிறது கஞ்சா போதை. இந்த கஞ்சாவை ஒழிக்கணும், அந்த கொலை பண்ண குற்றவாளியை கூண்டில் ஏற்றி தூக்கு தண்டனை விதிக்கணும். இதுக்காக எந்த ஒரு வக்கீலும் ஆஜராகக்கூடாது. கஞ்சா ஒழிப்போன்னு இதுக்காக நாங்கள் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குழு, சமூக சோஷியல் மீடியாவால் ஒன்று இந்த குழு தான். எல்லாருமே யாரும் எந்த ஒரு கட்சி இயக்கமும் இல்லை. எல்லாம் பாண்டிச்சேரியோட மக்கள் அவங்களுடைய உணர்வு, தன் தங்கச்சிக்கு இந்த பாதிப்பு வந்துடக்கூடாது, தன் பிள்ளைக்கு இந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு அதுக்காக முன்னெடுத்து பண்ணுறாங்க. இதுக்கு பாண்டிச்சேரி மக்களும் தமிழ்நாடு மக்களும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். அறவழியில் போராடுறோம், எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் வராது. இது நாங்கள் ஆனால் நாங்கள் களைய மாட்டோம். போலீஸ்காரங்க வந்து எங்களை களைய சொல்கிறாங்க, தீர்ப்பு வரும் சொல்கிறாங்க. தீர்ப்பு வந்து அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி இவன் தான் சொல்லிட்டு அவன் தண்டனை கொடுக்குற வரைக்கும் நாங்கள் களைய மாட்டோம். இது நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறோம்.